ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி fruit custard தான் செய்ய போகிறோம். fruit custard செய்கிறதுக்கு நான் பால் அரை லிட்டர் எடுத்திருக்கேன். பாலை நல்லா காய்ச்சி எடுத்துக்கலாம். இது கூடயே பால் காய்ஞ்சி வரத்துக்குள்ளே நான் வந்து ஃப்ரூட்ஸ் எல்லாம் கட் பண்ணி வச்சுருக்கேன். உங்கள்கிட்ட என்னென்ன ஃப்ரூட்ஸ் இருக்கோ அதெல்லாம் நீங்கள் கட் பண்ணி சேர்த்துக்கலாம். என்கிட்ட வந்து மாம்பழமும் ஆப்பிளும் தான் இருக்குது. அதனால இது ரெண்டையுமே நான் கட் பண்ணிக்கிட்டேன். இப்போ இந்த ஃப்ரூட்ஸ் நல்லா கட் பண்ணி எடுத்துக்கிட்டு இப்போ பாலுமே நல்லா காய்ச்சி எடுத்தாச்சு. இப்போ இது கூடயே 2 ஸ்பூன் அளவுக்கு கஸ்டர்ட் பவுடர் எடுத்திருக்கேன். அந்த கஸ்டர்ட் பவுடர்லேயே வந்து நல்லா காய்ச்சின பால் ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். கஸ்டர்ட் பவுடர் வந்து கட்டி இல்லாமல் நல்லா நைஸாக கரைச்சி எடுத்துக்கோங்க. பாலில் வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டு இந்த மிக்ஸ் பண்ணி வச்சுருக்க கஸ்டர்ட் பவுடர் மில்கை வந்து நாங்கள் வந்து காய்ச்சி வச்சுருக்க பால் கூடயே சேர்த்து நல்லா கலந்துக்க போகிறேன். இப்போ இது நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு கொதி விட்டுக்கலாம். அடுப்பில் வச்சு நல்லா கொதி விட்டுக்கலாம். அப்போ வந்து பால் வந்து இன்னுமே நல்லா திக்காக வரும். உங்களுக்கு நல்லா பார்க்குறதுக்கு எல்லோ கலரில் இருக்கும். எனக்கு வந்து வீடியோவில் சரியாக தெரில, ஆனால் வந்து நல்ல எல்லோ கலரில் தான் இருந்துச்சு. இப்போ நம்ம அந்த பாலுக்கு எந்த அளவுக்கு உங்களுக்கு சர்க்கரை தேவையோ அந்த அளவுக்கு நீங்கள் வந்து சேர்த்துக்கோங்க. நான் வந்து இப்போ ஃப்ரூட்ஸ் கட் பண்ணி வச்சுருந்தேன் பார்த்தீங்களா, அதில் வந்து கொஞ்சம் ஜவ்வரிசியுமே நான் வேக வச்சு வச்சுருந்தேன். அதையுமே ஒரு 2 ஸ்பூன் சேர்த்துக்கிட்டு இந்த காய்ச்சி வச்சுருக்கோம் பார்த்தீங்களா கஸ்டர்ட் மில்க்கு, அதையும் இது கூட சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ வந்து கஸ்டர்ட் மில்க் ரெடிங்க. சிம்பிளாக சொல்ல போகணுன்னா வீட்டில் வந்து பால் பாயாசம் செய்கிறோம், அது மீதி ஆயிருச்சுன்னா அதில் வந்து கொஞ்சம் ஃப்ரூட்ஸ் கட் பண்ணி போட்டு கஸ்டர்ட் பவுடர் ரெண்டு ஸ்பூன் மிக்ஸ் பண்ணிட்டோமா கஸ்டர்ட் மில்க் ரெடிங்க. இந்த கஸ்டர்ட் ஃப்ரூட் மிக்ஸ் ரொம்பவே டேஸ்ட்டு சூப்பராக இருக்குங்க. எங்கள் வீட்டில் இருக்க குட்டீஸ்க்கு எல்லாமே ரொம்ப பிடிக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.